வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சோள தோசை எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். 2 கப் அளவுக்கு சோளம் எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பாசிப்பயிறு, அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு 4-5 வரமிளகாய், ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி. எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா பிசைஞ்சு கழுவிக்கணும். நல்லா தண்ணி வெள்ளையாக வர வரைக்கும் நல்லா கழுவிக்கலாம். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு சுத்தமாக கழுவிட்டு அப்புறமா ஊற வச்சுக்கலாம். சோளம் வந்து ஊறத்துக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு சுத்தமாக கழுவுன பிறகு அந்த மிளகாய் இதிலே போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். நான் சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் 1 போதும். ஊறட்டும். இது பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு செய்கிறப்ப நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். அதே சமயத்தில் தோசை வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அரைச்சாச்சு. இப்போ கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் பச்சையாக, இதில் வந்து எதுவுமே வதக்கி போடக்கூடாது. எல்லாத்தையும் சேர்த்து பச்சையாகவே போட்டுக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் 10 சின்னதாக நல்லா மெலிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது அப்படியே ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி பழைய இட்லி மாவு இருந்துச்சுன்னா நம்ம அதிலே கொஞ்சமாக இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு 1 மணி நேரம் கழித்து செஞ்சோமா தோசை வந்து நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா அது ஏற்கனவே புளிச்சதுனால இந்த மாவும் புளிக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். கொஞ்சமாக சோடா உப்பு போட்டுக்கலாம். தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் ஒரு 4 மணி நேரம் வச்சுருக்கேன். வச்சோன்னே பாருங்கள், மாவு வந்து நல்லா வந்து புளிச்சிருச்சு. ரொம்ப புளிக்கக்கூடாது, அந்த நொர நொறையாக வர மாதிரி அந்த ஸ்டேஜில் இருக்கிறப்ப இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஒரு தோசை தவாவை வச்சு நமக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா இந்த தோசை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சோள மாவு தோசை வந்து அப்படியே ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வேக வைக்கணும். மிதமான தீயில வேக வச்சுக்கலாம்.
இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கிற சோள தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம முள்ளங்கி சட்னி வந்து ரெடி பண்ணலாம். ஒரு கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற நான் வந்து ஒரு 6 மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு அரை முள்ளங்கி வந்து நல்லா மெலிசாக கட் பண்ணி இதில் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒவ்வொரு ஸ்பூன் 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா அதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் சீக்கிரமாக வதங்கி வரும். இது வதங்குற அளவுக்கு மட்டும் போட்டால் போதும். இப்போ வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு நல்லா ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக வதக்கிட்டு இதுலேயே ஒரு சும்மா சின்ன ஒரே ஒரு பத்தை தேங்காய் சேர்த்துக்கலாம். போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் சேர்த்து சின்ன ஒரே ஒரு பீஸு தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இறக்கி ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். மீதி இருக்கிற உப்பு இதிலே சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வதங்கிறதுக்கு கொஞ்சம் போட்டிருக்கோம். அப்புறமா லாஸ்ட்டில் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடாயை வச்சு அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு, கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னி இதிலே கொட்டி நல்லா தாளிச்சிக்கலாம். அவ்வளோ ரொம்ப டேஸ்டியான முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சாஃப்டான சோள தோசையும் முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.